முள்ளங்கி சாகுபடி, இயற்கை முறையில் முள்ளங்கி சாகுபடி. கோவை சந்தைக்கு பெரும்பாலான முள்ளங்கி நீலகிரி மாவட்டத்திலேருந்து தான் வருது. அங்கே நிலவும் ஒரு குளிர் சூழல் காரணமாக அங்கே முள்ளங்கி நல்லாவே இலையும் தளதளன்னு இருக்குது, கிழங்கும் பெருசாக இருக்குது. கோவையில் அந்த சைஸு முள்ளங்கி கிடைக்கலாட்டி கூட கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க முடியுது. இப்போ நீலகிரியில் ஊட்டியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி டிரான்ஸ்போர்ட் பண்ணி அங்கிருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி கோயம்புத்தூர் வர்றதுக்குள்ளே இலை வந்து வாடிடுது. அங்கே ஊட்டியில் இருக்கிற வரைக்கும் இலை நல்லா புஷ்டியாக இருக்குது. ஆனால் மேட்டுப்பாளையம் தாண்டி வர்றப்போ ட்ராவலில் அப்படியே இலை அப்படியே தளர்ந்து போகுது. அதனால் லோக்கலில் நம்ம பறித்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நுகர்வோர் கைக்கு கொண்டு போய் சேர்த்துறதுனால நாங்களும் வந்து முள்ளங்கி போடுறோம். முள்ளங்கி கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும், இருந்தாலும் இலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, காரத்தன்மை அதிகமாக இருக்குன்றதுனால விரும்பி வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது வெள்ளை முள்ளங்கி தான் அதிகமாக வருது. அப்போது மக்கள் இன்றைக்கி தான் வந்து கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட் இந்த மாதிரி சிவப்பு வண்ணம், ஆரஞ்சு வண்ணத்தில் இருக்கிற பொருட்களையும் சாப்பிட்ணும், காய்கறிகளையும் சாப்பிட்ணுன்னு மருத்துவர்கள் சொல்கிறதுனால வெள்ளை முள்ளங்கிக்கு பதிலாக சிவப்பு முள்ளங்கியும் நல்லா போயிட்டுருக்கு. முள்ளங்கி விதை நட்டு பத்து நாள் ஆயிருக்குங்க. பார் பிடிச்சி நட்டோம், லேசாக முளப்பு வந்திருக்கு மூக்குத்தி போல். இனி ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் கொத்தில் களையை கீறி விட்டு மண்ணை அணைச்சி விட்டோம்னா நட்ட நாற்பத்தஞ்சாவது நாளில் முள்ளங்கி சாகுபடி முடிஞ்சிடும், அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். இது வளர்ந்த முள்ளங்கி பாத்தி. இது முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. இனி அஞ்சு நாள்லேயே வந்து இந்த முள்ளங்கியை பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி முள்ளங்கி நடுறதுனால இயற்கை முறையில் என்ன பெனிஃபிட்னா, இந்த முள்ளங்கி கீரைக்கு கோவையில் சரியான டிமாண்டுங்க. அதனால் இலை வந்து நம்ம பஞ்சகவ்யா, ஈயம், மீன் அமினோ அமிலம் மட்டுமே தெளிக்கிறதுனால இலையில நம்ம எந்த விஷத்தையும் கலக்கிறதில்ல, வேர்லேயும் நம்ம விஷம் கொடுக்கறதில்ல, மண்லேயும் விஷம் கொடுக்கறதில்ல. அப்போ இந்த இலையும் மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. அதோட காரத்தன்மை நல்லா இருக்குன்றதுனால தனியாக பொரியல், முள்ளங்கி பொரியல் வந்து கோவை பகுதியில் ரொம்ப பிரபலம். அப்போ நம்ம இந்த மாதிரி முள்ளங்கி அந்த டியூபரோட இலையோட பறித்து கொடுக்குறப்போ ரெண்டுக்குமே ஒரே வெயிட். அப்போ நமக்கு இலைக்கும் பணம் கிடைக்குது, முள்ளங்கி மண்ணுக்கு அடியில் விளையிறதுக்கும் கிடைக்குது, மேலே விளையிற இலைக்கும் கிடைக்குது. அதனால் முள்ளங்கி நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் நம்மளுக்கு ஒரு விளைச்சல் தரக்கூடிய மிக வேகமாக வளரக்கூடிய ஒரு நல்ல ரகம். பயிர் சுழற்சி முறையில் தக்காளி போட்டோம், கத்திரிக்காய் போட்டோம், கொத்தமல்லி போட்டோம்னா அதை எடுத்த உடனே மாற்றி வேர் மூலமாக வளரக்கூடிய ஒரு தாவரம் வேணுன்றதுனால முள்ளங்கியை போட்டுக்கலாம். கிராப் ரொட்டேஷன், பயிர் சுழற்சிக்கு முள்ளங்கி அருமையான வரப்பிரசாதம். அந்த பக்கம் புதினா சாகுபடி நடந்துகிட்ருக்கு. நடுவில் பூச்சிகளை தடுக்க மெரிகோல்டு செடிகள் வளர்த்துருக்கோம். முள்ளங்கி சாகுபடி பார்த்திங்கன்னா அதுவுமே பாத்தி பாத்தியாக தான் போட்டிருக்கோம், களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இப்போது முள்ளங்கி அடுத்த வாரம் இவ இதெல்லாம் பறிக்கலாம். முள்ளங்கியில் வந்து களை எடுத்துட்டு மண்ணை அணைச்சி விடணும். முள்ளங்கி வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா, இந்த சிவப்பு முள்ளங்கி வெயிலில் பட்டுதுன்னா எக்ஸ்ட்ரா ரெட் கலராக இருக்கும். மக்கள் அதுவும் இது வித்தியாசமாக பிங்க் கலராக இருக்கே வேணான்றாங்க. வெயிலில் அந்த மாதிரி நிறம் மாறிடுது.
மண்ணுக்குள்ளே இருக்கிறது இளஞ்சிவப்பு நிறத்துலையும் வெளியில் இருக்கிறது அடர் சிவப்பு நிறத்துலையும் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி முள்ளங்கி வளர்த்துறப்போ இலையும் நல்ல கீரையாக இருக்குது. கோவையை பொறுத்த மட்டும் முள்ளங்கியை காட்டிலும் அதனோட கீரையை சாப்பிட்றதுக்குன்னே ஒரு கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் இலையோட வேணும்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு அந்த ரேட்டில் கொடுத்துடலாம். அப்போ நமக்கு ரெண்டு லாபம் தான், இலையிலையும் கீரையிலையும் பணம் கிடைக்கிது, முள்ளங்கியிலையும் க பணம் கிடைக்கிறதுன்றப்போ உண்மையிலேயே இந்த மாதிரி சாகுபடி நாற்பது நாளில் ஹார்வெஸ்ட் பண்ண நட்டு நாற்பதாவது நாளில் ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வேகமாக வளர்ச்சி தரும் பயிர் வந்து முள்ளங்கி. எருக்குழியில் எரு எடுத்தப்புறம் கொஞ்ச நாள் காய விடுவோம். அந்த மாதிரி டைமில் விதையை தூவி விட்டோன்னா நம்ம உரம் போட தேவையில்லை. ஏற்கனவே அந்த மண்ணில் தலைச்சத்து தரக்கூடிய எரு நிறைய இருக்குது, உயிர் உரங்கள் நிறையா இருக்குது. பாருங்கள், தண்டுக்கீரை, பாலக் எவ்வளோ சிறப்பாக வளர்ந்துட்டுருக்குன்னு.